ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஊர்லேருந்து எனக்கு ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் வந்திருக்கு. என்னடா ஸ்பெஷல் ஐட்டம், எனக்கு பிடிச்ச ஸ்வீட்டானு கேட்டீங்கன்னா இல்லை, நான் ரொம்ப நாளாகிட்டு சாப்பிட்டேன், ஆசையாக இருந்துச்சு. எங்கள் அம்மாட்ட கேட்டிருந்தேன். அது என்ன தெரியுமா? யாருனாலே கெஸ் பண்ண முடியுமானதில்லை. எல்லாம் கெஸ் பண்ண முடிஞ்சுன்னா என்ன ஸ்வீட் தான் அதிகமாக சாப்பிட்றேங்கிறதுனால லட்டு இல்லைன்னா வேறு ஏதாவது ஸ்வீட் சொல்லுவீங்க. ஆனால் எதுவுமே கிடையாது, ஆட்டுக்கால் சூப்பு. அது ரொம்ப நாளாச்சுங்க. ஊரில் உள்ள டேஸ்ட் இங்கே வாங்கி வச்சோம்னா அது பச்சையாக இருக்கிற மாதிரி இருக்குது கால். அங்கே வந்து வெள்ளாட்டங்கால் வாங்கி நாலு காலை அப்படியே வெட்டி எனக்கு கொடுத்து விட்ருக்காங்க. நல்லா சுட்டு காய வச்சு
இங்கே பாருங்கள், கொடுத்து விட்ருக்காங்கன்னு சொன்னல, இந்த காலை எப்படி குட்டி குட்டியாக வெட்டி அப்படி பேக் பண்ணி பக்குவமாக கொடுத்துட்ருக்காங்க. நல்லா சுட்டிருக்காங்க. சுட்டுட்டு இலச்சி கொடுத்துருக்காங்க. சில இதில் அந்த கால் முனைக்கிட்ட உள்ள பக்கத்தில் அந்த அதில் மட்டும்தான் வந்து கொஞ்சோண்டு சின்ன சின்ன முடி இருந்துச்சு. இதை நம்ம வந்து சமைக்க போகிறதுக்கு முன்னாடி மறுபடியும் லேசாக அடுப்பில் வாட்டிட்டு சுரண்டிட்டோம்னா போயிடும். அப்படி இல்லைன்னா நம்ம தண்ணியில் போட்டுட்டு கூட சுடுதண்ணியில் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் விட்டுட்டு மறுபடியும் சுரண்டணும்னா கத்தியை வச்சு போயிடும். நான் வந்து இதை எடுத்துக்க, ஏன்னா ஊர்லேருந்து கொடுத்து விட்ருக்காங்க. கொடுத்து விட்ட உடனே அப்படியே வைக்கிறதுக்கு பதிலாக கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சு, ஏன்னா எனக்கு வந்து வீட்டுக்கு முன்னாடி வந்து வெயில் நல்லா வரும், அதனால் ஒரு பிளேட்டில் வச்சு காய வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து உள்ளே வச்சுக்கலாங்கிறதுக்காக எடுத்து கட்டி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், அங்கேருந்து வரையிலே எங்கள் அம்மா எப்படி பக்குவமாக ஒரு விளக்கமாத்து குச்சியை வேற போட்டு விட்ருக்காங்க. நம்ம பழக்கத்தில் ஏதாவது சொல்லுவோம்ல, கறி மீனெல்லாம் வந்து ஒரு ஊர் விட்டு ஊர் பக்கத்து வீட்டுக்கு கொண்டு வரதுனா கூட ஒரு கறி துண்டு ஒரு விளக்கமாறு குச்சி போட்டு விடுவாங்க. அந்த பழக்கத்தை இன்னமும் எங்கள் வீட்டில் கடைப்பிடிக்கிறா. அந்த சைடில் கிடக்கு பாருங்க குச்சி, விளக்கமாறு குச்சி. இந்த காலத்தையும் வந்து லைட்டாக சுரண்டி விடணும்.
வெள்ளாட்டங்கால் பிடிச்சவங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.